Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் கடக ராசிக்காரங்களுக்கு. ஸோ என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபர்ஸ்ட் இன்ட்ரோவில் சொல்லிடுறேன். ஆல்ரெடி தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் சொல்லிடுறேன். 1000 ஆண்டுகளுக்கு பிறகு அதிசயம் நடக்கிற மாதிரி ஒரு சூப்பரான நாளானது வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஜனவரியுடைய 18ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து தையுடைய 4ஆம் நாள், கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படி என்ன சிறப்பான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை தையில் வரக்கூடிய அமாவாசை, மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் பல மடங்கு சிறப்பானது தை அமாவாசை. தை அமாவாசை அன்னைக்கு கிரகங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் மாற்றங்கள் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் தை அமாவாசை பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு கடக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அதெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த தை அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. ஆன்மீக ரீதியாக ரொம்ப சிறப்பான நாளுங்கிறதுனால ஒரு சில பரிகாரங்களும் உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டும். அது என்ன பரிகாரம், அதை செய்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கடக ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி கடக ராசிக்காரங்களுக்கு கால் வைக்கக்கூடிய இடமெல்லாம் கரன்சியாக மாறப்போகுது. ஒரு விஷயத்தில் மட்டும் மிகவும் கவனமாக இருக்கணும். அந்த ஒரு விஷயம் என்ன, எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்து இந்த அமாவாசையிலிருந்து பலன் பெறுங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. மகர மாதம் என்று அழைக்கப்படக்கூடிய தை மாதத்தில் கடக ராசிக்காரங்களுக்கு அமாவாசையினால் கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் எல்லாமே சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் அனைத்தையுமே வந்து கடக ராசிக்காரங்க தெரிந்து கொள்ளுங்க. சூரியன் மகர ராசியில் வரக்கூடிய மாதமே தை மாதம். இதனால தான் தை மாதம் மகர மாதம் என்று அழைக்கப்படுது. சூரியனுடைய தேர்ப்பாதை தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசைக்கு மாறக்கூடிய மாதமே மகர மாதம். தை மாதம் பிறந்தால் வழி பிறக்கும் என்று பலர் காத்து கொண்டிருப்பாங்க. மகாபாரதத்தில் பீதம மகனான பீஷ்மர் கூட இந்த தை மாதத்துக்காகவே அம்பு படுக்கையில் தன் உயிர் போவதற்கு காத்து கொண்டிருப்பாராம்.
அந்த அளவுக்கு புனிதமான மாதம் இந்த தை மாதம். சூரியன் வழிபாட்டுக்கு உகந்த மாதம். சூரியனை வழிபடக்கூடிய பண்டிகையே பொங்கல் பண்டிகையாக இந்த மாதத்தில் கொண்டாடப்படும். சூரியன் இல்லை என்றால் இந்த உலகமே இல்லை. கேட்டை நட்சத்திரத்தில் விருச்சக ராசியில் சித்த யோகத்தில் பொங்கல் பண்டிகை அமைந்திருக்கு. இந்த தை மாதத்தில் அமாவாசை ரொம்ப விசேஷம். இதில் நிறைய கிரகங்கள் வந்து சேர்கிறது. அதனாலேயே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பலன்கள் வந்து கிடைக்கும். அதில் கடக ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பரிகாரங்கள் குறித்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கடகராசி அன்பர்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு மாற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக இந்த தை அமாவாசை உங்கள் வாழ்க்கையில் இருக்க போகுது. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். காதல் மெயினாக மலரும். ஏழாவது இடத்துல 4 கிரகங்கள் சேர்க்கை அமைந்திருக்கு. 5க்கு 10க்கு உடையவர் ஏழாவது இடத்துல இருக்கிறார். கணவன் மனைவிக்குள் இதனால இணக்கமானது ஏற்படும். செவ்வாய் வலுந்திருப்பதால் ஆண்கள் வலிமையோடு இருக்கக்கூடிய நேரமாக இந்த அமாவாசை நேரம் உங்கள் ராசிக்கு இருக்க போகுது. அப்புறம் உடல் வலிமை உங்களுக்கு அதிகரிக்கும், நம்பிக்கையானது கூடும், இடம் வாங்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு தோன்றும், விட்ட தொழிலில் மீண்டும் செய்யக்கூடிய குழப்பங்கள் வரக்கூடும். வருமானம் குறித்து அதிக அளவில் யோசிக்க தொடங்குறது நல்லது. 11வது இடத்துல லாபத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல சமுதாயத்தோடு தொடர்புகள் ஏற்படும். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு இனி வரக்கூடிய தை அமாவாசைக்கு பிறகு கூடும். பேசக்கூடிய வார்த்தைகளில் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறுக்கு உங்களை நீங்களே வருத்தி கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சிறிது பொறுமையோடு இருப்பது நன்மை பயக்கும். எல்லாரிடமே கனிவாக பேசுவது உங்களுக்கு இந்த டைம் நல்லது. அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறமா தோள்பட்ட வலி குறையும், உடல் வலிமையானது அதிகரிக்கும். ஏழாம் இடம் வலு போவதால் எதிரிகளால் நமக்கு நன்மைகள் நடக்கும். எதிரிகள் பேச்சுவார்த்தைக்கு சமரசத்திற்கு வருவார்கள். உங்களுடைய பழைய ஆவணங்களை எடுத்து வைக்கணும். காணாமல் போன ஆவணங்கள் மீண்டும் கிடைக்கும். சனி பாக்கியத்தில் அமர்ந்திருப்பதால் கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அதனால் அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறமா 8வது இடத்துல ராகு இருப்பதால் பேராசைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் கவனம் தேவை. அப்புறம் மெயினாக 2வது இடத்துல கேது வரும்போது வருமானம் வரக்கூடிய இடத்துல தடைகள் ஏற்படும். முதலீடுகள் செய்வதற்கு முன்பு யோசித்து செய்வது நல்லது. இல்லையெனில் இழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். புலம்பல்கள் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எல்லா விதமான துன்பங்கள்ல இருந்து விலகி வரக்கூடிய காலகட்டமாக இந்த தை அமாவாசை உங்களுக்கு இருக்க போகுது.
அப்புறம் ராகுவுடைய நிலை நன்றாக இல்லாமல் இருப்பதால் எதிர்பாலினத்தவர் விஷயத்தில் அவமானங்கள் நேரும். அதுக்கான வாய்ப்பு இருக்கிறதால் சமூக வலைத்தளங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இதுவரை இல்லாத அளவுக்கு கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். தெய்வ கடாட்சம் உண்டாகும். இறையருள் கிடைக்கும். பெண் தெய்வத்தின் மூலமாக அனுகூலம் காணப்படும். அதனால் பெண் தெய்வத்தை தான் மெயினாக நீங்கள் இந்த டைம் வழிபாடு செய்யணும். இதுதாங்க உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ முன்னோர்கள் ஆசி பெற இந்த தை அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இருக்குது. அது என்னங்கிறத சொல்ல போகிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. வருடத்தில் 12 மாதங்கள் வரக்கூடிய அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்களை நாம் வணங்க வேண்டும். அவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை தவறாமல் திருப்தியோடு செய்ய வேண்டும். அதுலேயும் குறிப்பாக ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தற்போது வரக்கூடிய இந்த தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகளுமே மிக மிக சிறப்பு வாய்ந்த அமாவாசை திதிகளாக நமக்கு சொல்லப்படுது. மற்ற அமாவாசைகளில் முன்னோர்கள் வழிபாட்டை தவற விட்டவர்கள் கூட இந்த மூன்று அமாவாசைக்கு பித்ரு வழிபாட்டை செய்து விடணும். ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, கிரக ரீதியாக இதற்கு பின்பாக நிறைய காரணங்கள் இருக்குது. எல்லாமே நம்மளுடைய நன்மைக்காக தான் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த தை அமாவாசைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு சூப்பரான வழிபாடை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை வழிபாடு என்று சொல்வதா, பரிகாரம் என்று சொல்வதா, அல்லது நம்மளுடைய முன்னோர்களை மறக்காமல் இருப்பதற்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய வழிகாட்டுதல் என்று சொல்வதா, எப்படி வேணாலும் நீங்கள் வைத்து கொள்ளலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நிறைய பேருக்கு இந்த இடத்துல நிறைய சந்தேகம் வரும். நம்ம மட்டும்தான் முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறோம், ஆனால் வெளிநாட்டில் உள்ளவர்கள் எல்லாம் அதை செய்கின்றார்களா? அவர்கள் ஓஹோன்னு பணக்காரர்களாக தானே இருக்கிறாங்க, அவங்க இதெல்லாம் பின்பற்றுகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி நமக்குள்ளே கண்டிப்பாக எழும். ஸோ உங்களுக்கான பதில் இதுதான். சீனர்கள் முன்னோர்களை வணங்குவதற்கு ஒரு திருவிழா கொண்டாடுறாங்க. அமெரிக்காவில் வாழ்பவர்கள் தங்களுடைய முன்னோர்களை மறக்காமல் இருப்பதற்கு 7 தலைமுறையினருடைய பெயர்களை எழுதி தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. கேட்டால் ஃபேமிலி டைரி என்று சொல்வாங்க. நமக்கு தெரியுமா 7 தலைமுறை முன்னோர்களுடைய பெயர்? கண்டிப்பாக உங்களுக்கு தெரியுமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். 7 தலைமுறைக்கு முன்பு வாழ்ந்த தாத்தா பாட்டி பெயர் முக்கால்வாசி பேருக்கு தெரியாது, ஏன் யாருக்குமே தெரியாது. 3 தலைமுறை பெயர் தெரிந்தாலே உங்கள் ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அது பெரிய விஷயமாக இருக்கும். இந்த தை அமாவாசைக்கு உங்களுடைய தாத்தா பாட்டியிடம் கேட்டு, கொள்ளு தாத்தா பாட்டி இருந்தால் அவர்களிடம் கேட்டு 7 தலைமுறையினுடைய பெயரை எழுதி உங்களுடைய அடுத்த சந்ததியருக்கு சொல்லிக் கொடுங்க. உங்கள் வீட்டில் முன்னோர்கள் எல்லாம் மறந்து விட்டார்கள் என்றால் முன்னோர்களுடைய பெயரை தெரிந்து கொள்ள வேறு ஏதாவது வழி இருக்கிறதா? வேறு சொந்த பந்தங்களிடம் அவர்களுடைய பெயரை எல்லாம் கேட்டு தெரிந்து கொள்வது நல்லது. ஆக்சுவலி நம்மளுடைய உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்தில் நம்மளுடைய முன்னோர்களுடைய டிஎன்ஏ தான் கலந்துருக்கு. நம்மளுடைய முன்னோர்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய இந்த நாளில் நமக்கு நாமே நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளுடைய முன்னோர்கள் ஏதோ ஒரு டிஎன்ஏவின் மூலம் நம்மளுடைய உடம்புல இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் அவர்கள் ஏதேனும் கஷ்டத்தை அனுபவித்து இருந்தால் அந்த கஷ்டத்தின் மூலம் நிச்சயம் நமக்கு பாதிப்பு வரும். ஏனென்றால் அவர்களுடைய டிஎன்ஏ தானே இப்போ நம்ம உடம்புல இருக்குது. நமக்கு ஏதாவது தீராத வியாதிகள் வந்துவிட்டால் கூட டாக்டர்கள் சொல்வாங்க, உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு தாத்தா பாட்டிக்கு இந்த பிரச்சனை இருந்திருந்தால் தான் உங்களுக்கும் இந்த பிரச்சனை வரும் என்று. அதுபோல தான் அம்மா அப்பா தாத்தா பாட்டி வாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டங்கள் இருந்திருந்தால் அந்த கஷ்டம் நம்மளை இப்போ பின்தொடரும். நம்மளுடைய முன்னோர்களுக்கு இருந்த கஷ்டங்கள் நம்மளை பின்தொடராமல் இருக்க வேண்டும் என்றால் நம்மளுடைய முன்னோர்கள் நினைத்து நாம் நன்றி கடன் செலுத்த வேண்டும். அதற்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த அமாவாசை நாளை வைத்திருக்கிறாங்க. அமாவாசை திதி தர்ப்பண காரியங்களெல்லாம் முடித்து விடுங்க. நீங்களும் ஃபேமிலி சார்ட்டை ஒன்று நான் சொன்ன மாதிரி எழுதுங்க. இந்த ஃபேமிலி டைரியில் உங்களுடைய 7 தலைமுறைகளுடைய பெயரை எழுதி உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. 7 தலைமுறைகள் வாழ்ந்த அந்த முன்னோர்களுடைய பெயரை சொல்லி அவர்களுக்கு நன்றி சொன்னாலே போதும், உங்களுடைய தலைமுறை செழிக்கும் என்பது சான்றோர்களுடைய கருத்து, பிரபல ஜோதிடர்களுடைய கருத்து. அதை தான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இந்த தை அமாவாசை நாளில் உங்களுடைய முன்னோர்களுடைய பெயர்களை எழுதுங்க. அவர்களுக்கு மறக்காமல் நன்றியும் சொல்லுங்கள். வழிபாடோடு சேர்த்து நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு சிறிய காரியம் உங்கள் தலைமுறையை வாழ்த்தோ. உங்களுக்கு முன் வாழ்ந்து முடிந்த 7 தலைமுறைகளுடைய வாழ்த்துக்களும் உங்கள் பரம்பரைக்கு கிடைக்கும். நீங்கள் நன்றாக இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை கடக ராசிக்காரங்க செய்திடுங்க. இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்கள் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பயன்பெறட்டும். புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.